எனது பிள்ளைகளும் எனது சொந்த சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளும், ஏண்ட புள்ள சரியா, ஏண்ட நானட தம்பிட புள்ள, ரெண்டு புள்ளைகளும் மாறுமீத்தா இல்ல சரியா? ஏண்ட புள்ள, என் சொந்த புள்ளல், ஏண்ட சகோதரர் சகோதரி இவங்களோட புள்ளைகளும் மாறுமீத்தா மாறுமீத்தி. பாருங்க, சரி சிக்கலா போயிருக்கு. ஏண்ட தங்கச்சிட புள்ள, ஏண்ட புள்ள, இந்த ரெண்டு புள்ளைகளும் என்ன மாமி. ஏண்ட தங்கச்சி ஏண்ட புள்ளைகளுக்கு மாமி, அப்படித்தானே? ஓ, அப்போ அந்த புள்ளைகளோட அந்த புள்ளைகள் என்னது மாறுமியத்து இல்லை. அப்ப என்ன செய்யணும்? மொத்த மூடிட்டு போ. நடைமுறையில் சாத்தியமா? சரி கஷ்டம். ஒரு வீட்லேயே சாத்தியமா கேட்க வேணாம். அக்குர்ணையில உங்களுக்கு தெரியும், ஒரே வீட்டுல இந்த குரூப் எல்லாம் இருக்கும். ரெண்டு சகோதரர்கள் ஒரே வீட்டுல இருப்பாங்க, அவங்களோட புள்ள எல்லாம் இருக்கும். முகத்தை மூடிக்கொள்ளணும்னா என்னன்னு மூடி தொலைக்கிறேன்களே, ஒரே கண்டுபடுமே. ஒரு வீட்டிலே இருந்தா சரி கஷ்டம். விளங்குதா? எனவே அல்லாஹ் ஒரு நாளும் இப்படி ஒரு சட்டம் ஒன்று போட்டிக்கல, நடைமுறை சாத்தியம் இல்லாத போட்டிக்கல, நடைமுறையில் சாத்தியம் இல்லை. இந்த ரெண்டு குரூப்போடையும் ஆக நெருக்கமானாக்கள் இன்னும் மீக்கி நான் அதெல்லாம் இழுக்கலைங்க, ஆக நெருக்கமானாக்கள் இவங்க தாய் தந்தையின் சகோதர சகோதரியின் பிள்ளைகள் எனக்கு ஆக நெருக்கமானாக்கள். இதை விட நெருக்கம் ஒன்று இல்லை. என் உம்மட சகோதரர் சகோதரி, என் வாப்பட சகோதரர் சகோதரர் பிள்ளைகளை விட நெருக்கம் யாரு? சரியான நெருக்கம். அதே மாதிரி எனது பிள்ளைகளுக்கு ஏண்ட சகோதர சகோதரிக்கும் பிள்ளைகள் சரி நெருக்கம், அப்படித்தானே? ஆனா இவங்க ஒத்தரு மகரமியத்தல்ல என்றது ஏகோபித்தம் இல்லை, கருத்து வேறுபாடு ஒன்றும் கிடையாது. சரியா? ஏகோபித்தம். இப்ப எப்படி வாழ்றனுங்களே இதை வச்சுக்கொண்டு கல்யாணம் ஒன்று வரும், கந்திரி ஒன்று வரும், குறை சொல்லுங்களேன், பெருநாள் ஒன்று வரும், வேற வேற சுக துக்கங்கள் எல்லாமே வரும். இது எல்லாத்துக்கும் போகணும், சந்திக்கணும், பேசணும், எல்லாம் செய்யும், அப்படித்தானே? என்ற சகோதரனுக்கு சோகம் இல்லை, என்ற சகோதரிக்கு சோகம் இல்லை, நான் என்ன செய்வேன்? மகனை பிடிச்சி அனுப்பிவிடுவேன், போய் பார்த்துட்டு வாட்டு, அப்படித்தானே? அல்ல என்ன வேலை செஞ்சு கொடுத்துட்டு வான்னு அனுப்பிவிடுவேன். இப்படித்தான் நடக்கும். அனுப்பிவிட்ட நேரம் அங்க என்ற சகோதரன் புள்ள எல்லாரும் முகத்தை மூடிண்டு இவரை சந்திச்சு எந்த நேரமும் அப்படி வச்சு கொண்டிருக்கிற நடைமுறையில சாத்தியமானு யோசிப்பார். நடைமுறை சாத்தியம் வழங்குதா? இதுதான். எனவே இது காட்டுது எங்களுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு சட்டத்தை போடுவது நடைமுறையில இருக்கேல, தெளிவு, சரியான தெளிவு. அடுத்தது பாருங்களேன், அண்டை வீட்டார் உறவு பேணுதல். பேணுமா தேவையில்லையா? பேணணும் கட்டாயம். அண்டை வீட்டார் உறவு கட்டாயம் பேணும். அண்டை வீடுனா பக்கத்தூடு, பக்கத்து வீட்டுக்கு சுக துக்கங்களுக்கு போய் கலந்து கொள்வோம், உதவி செய்வோம். நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, இதெல்லாம் செய்யும். அப்ப இந்த முகம் மூட்டுற செய்தி இருந்தால் யோசிச்சு பாருங்க, சரி சிறப்பு. சில நேரத்துக்கு எங்களோட பக்கத்து வீட்டாளுக்கு வெளியில பிஸ்னஸ் செய்கிற ஆளா இருப்பார், எங்கேயாலும் இருப்பார். அவர் அன்றாபுரத்தில் இருப்பார், கொழும்புல இருப்பார், எங்கேயாலும் இருப்பார். வீட்டு அந்த வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துடும், சோமில்லாம வந்துடும் சொல்லுங்களேன், வேற எந்தையாலும் வந்துடும். இப்போ யார் ஓடணும்? முதலாவது அவர் சொந்தக்காரர் வர முந்தி யார் ஓடுவார்? இவர் தான் ஓடும், பக்கத்து வீட்டுக்காரர் தான் ஓடும். ஓடணுமா இல்லையா? ஓடுவோம். இப்ப என்ன செய்யறாங்க? முகத்தை மூடிக்கொண்டிருந்து செய்ய இயலுமா இந்த வேலை? ஒரு முறை ரெண்டு முறை சரி, தொடர்ந்து ஏழுமா இது சாத்தியம்? சரியா வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த வீடு பக்கத்து வீட்டு ஆளுக்கு ஆம்பளை பிள்ளைகள் இல்லை, அப்படி இல்லையா? நிறைய ஆம்பளை பிள்ளைகள் இல்லை. சாபம் வாங்கும். வீட்டில் உள்ள ஆள் இல்லை, அவர் அங்கே அன்றாபுரத்தில் இல்லாட்டி கொழும்புல இல்லாட்டி வெளிநாட்டில் எங்கேயாலும் இருப்பார். எப்படி சாபம் வாங்குற? இந்த வீட்டால தாங்க நான் வாங்கிட்டு வரேன்னு எடுத்துட்டு போவார். இதெல்லாம் நடைமுறையில இந்த அண்டை வீட்டார் உறவை பேணுறதுக்கு சரி கஷ்டம். இந்த ஒழுங்கு இருக்கு. சரியா? இது அடுத்து அடுத்தது வாங்கும். இந்த விஷயங்கள் கல்வி, மருத்துவம், வியாபாரம், நீதிமன்றத்துக்கு போற சந்தர்ப்பம், இது அவ்வளவும் சமூக வாழ்க்கையில தவிர்க்க முடியாத பல்வேறு சந்தர்ப்பம். இது பெண்களும் சேர்ந்து இதுல கலந்து கொண்டு இந்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. இன்றைக்கு எங்களோட பெண்கள் தான் படிக்கிறது கூட, சரியோ பிழையோ எப்படியோ அந்த பெண்கள் படிக்கிறது கூட. ரெண்டாவது, எங்களுடைய ஸ்கூல்களில் டீச்சர்ஸாக இருக்கிற மிச்சம் கூட பெண்கள். அது பிள்ளைண்டு பேசிக்கொள்வோம், ஆனால் நடைமுறை அதுதான். அல்லாசார் போனாலும் சரி, அசார் சென்டர் காலேஜுக்கு போனாலும் சரி, சுற்றி இருக்கிற அவ்வளோ சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கிற ஸ்கூல்களுக்கு போனாலும் சரி, பிரின்சிபல் மட்டும் சில நேரங்களில் ஆம்பளையா இருப்பார், மற்ற அவ்வளவும் பொம்பளை. அதில் ஒரு ரெண்டு டீச்சர் இருப்பார், மற்ற அவ்வளோ பேரும் பெண்களாக இருக்கும். அப்படி இல்லையா? அதான் நிறைய கூட. அப்ப இந்த கல்வி ரீதியான இந்த வேலைகளை செய்வதற்கு, திரும்ப மருத்துவ ரீதியான வேலைகள் தவிர்க்க முடியாத மருத்துவம் அல்ல நான் சொல்றேன். நான் சொல்ல வரேன் என்றால், ஒரு பொம்பளை டாக்டர் ஆகிக்கணுமா இல்லையா? தேவைண்டா விட்டுருவோம். கண்டிப்பா லேடிஸ்லேயும் டாக்டர் ஆகிக்கணும், அதை யாருமே ஏலான்னு சொல்லல, கண்டிப்பா இருந்தாகும். இந்த அந்த டாக்டர் முகத்தை மூடிக்கொண்டு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒர்க் பண் ஒர்க் பண்றது சாத்தியமா? நடைமுறையில் எவ்வளவு சிக்கல்களை கொண்டாந்து விடும். நான் உங்களுக்கு சொல்ல தேவை சரிங்களா? எங்களுக்கு கண்டிப்பா தேவை. ஆனால் நடைமுறையில் எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம்னு யோசிப்பார் இந்த வேலை. இப்படி இருந்துச்சாலும் வேற விஷயம். டாக்டர்ஸ் வானம், பெண்கள் டாக்டர்ஸ் வானம், கல்வி வானம், உண்டு வானம், வீட்டுக்கு இருக்கட்டு தேவை தேவைப்பட்டா முகத்தை மூடி கொண்டு போய் சாமான்களை வாங்கி வந்துட்டு அப்படி இப்படி செஞ்சிடும் சொல்றது சாத்தியம். பிறகு உங்களுக்கு தெரியும், எங்களில் ஒரு சின்ன குரூப் தான் பணக்காரன், பெண்ணாம் பெரிய குரூப் நடுத்தர வர்க்கத்தினரும் பரம ஏழைகள் எங்கள் சமூகத்தில். அப்படி இல்லையா? இவங்க நேசிங் ஹோமுக்கா போவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவோம். அஞ்சு நாள் படுக்க வரும், பத்து நாள் படுக்க வரும், செய்வார். பெண்ணை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போடுவோம். எப்படி போட்டுருங்களே, மொத்த முடியா? டாக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. அப்ப இதுல எல்லாம் சாத்தியமா? இது நடைமுறையில் சாத்தியம். பெரிய பணக்காரனா இருக்கிற மட்டும் கண்ட வேன்ல கூட்டின்னு போய்த்து அல்லது கார்ல கூட்டின்னு போய்த்து நேசிங் ஹோம்ல இறக்கி நல்ல கட்டுப்பாட்டோட எல்லாம் செஞ்சுட்டு வர. ஏழைகள தலையில இதை எப்படி திணிக்கிறது? அவங்க ஹாஸ்பிட்டல் தான் போவாங்க, தவிர்க்க அப்படித்தானே? அப்ப அந்த நேரத்தில் இந்த சட்டத்தை எப்படி பேணுற? நல்ல காலத்துக்கு அல்லாஹ் தாலா எப்படி சொல்லில்லாட்டி தொலைஞ்சு போயிடுச்சு. அவ்வளவு பேரும் பாவிகளாக ஹாஸ்பிட்டல் இருக்கும். சரிங்களா? அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த பிரச்சனை அவ்வளவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே தான் இப்படி சொல்றோம். இவ்வளவு இவ்வளவு ஆதாரங்கள் வர காரணம் என்னது? அல்லாஹ்வுக்கு தெரியும் இப்படித்தான் மனிதர்கள் வாழ்வாங்க. கடைசியா சொல்லுவோம், நாங்க வாழ்ற சிறுபான்மை சமூகத்தில் அது இன்னொரு பிரச்சனை. பெரும்பான்மை சமூகத்தில் வந்தா ஏதோ என்னத்தையாலும் செஞ்சுட்டு போயிடலாம், பேசி கீசி என்னவான்னு செய்யல. அதுக்கான ஒழுங்குகள் எல்லாம் பெரும்பான்மை சமூகத்தோட பேசி அரசாங்கத்தோட பேசி எல்லாமே செய்யலாம். ஆனா நாங்க வாழ்றது கடுமையான ஒரு சிறுபான்மை, ஆக மோசமான சிறுபான்மை சமூகம், சின்ன சின்ன கிராமங்கள் சிதறி சிதறி வாழும். இந்த சிறுபான்மை சமூகத்துல எங்களுக்கு ரெண்டு முக்கியமான பணி இருக்கு. ஒரு பணி என்னன்னா, நாங்க அல்லாஹ்வுடைய தூதை அடுத்த மக்களுக்கு எத்தி வைக்கும், அப்படித்தானே? இது எங்களோட கடமையே இல்லையா? கடமை. ரெண்டாவது, தவிர்க்க இயலாம இந்த சமூகத்தோட எங்களுக்கு பழக வேண்டி வந்துரு. என்ன ஏலாண்டாலும் அது சாத்தியம் இல்லை, பழக வேண்டி வரும். சரியா? டீச்சராக இருந்தால், டாக்டராக இருந்தால், அல்லது பிரயாணம் போனால், மற்ற மற்ற என்ன வேலைக்கு போனாலும் இந்த அடுத்த சமூகங்களோடு பழக வேண்டி வரும். வார நேரம் வார சிக்கல் என்ன தெரியுமா? நாங்க எங்களை முழுக்க மூடிக்கொண்டிருந்த எங்களோட பெண்கள் முகத்தை மூடி கையை மூடி எல்லாமே மூடிக்கொண்டிருந்தால் எங்களுக்கு நாங்க ஒரு பிழையான பிக்சரை தான் அடுத்த சமூகத்துக்கு கொடுப்போம். எங்களோட மார்க்கத்தை பத்தி சும்மா சொல்றேன், பிழையான ஒரு பிக்சர் தான். இந்த மார்க்க இந்த மார்க்கத்தை பாருங்கப்பா, பெண்களை அடக்கி ஒடுக்கி வச்சிக்குது, பத்தியா முகத்தை மூடி ஒடுக்கி வச்சுக்கிறான்னு சொல்லுவோம். நாங்க எவ்வளவு நியாயப்படுத்த போனாலும் அவனுக்கு அது படாது. ஒரு பிழையான எண்ணத்தோடு தான் அவன் தொடர்ந்து இருப்பான். அப்ப எனவே என்ற அபிப்பிராயம் என்ன, நான் சொல்ற சொந்த அபிப்பிராயம் என்னண்டா, நாங்க ஆக குறைஞ்சது வாயால சொல்லாட்டி, எங்களோட மார்க்கத்தை வாயால சொல்லாட்டி நடத்தாலேயாவது சொல்லுவோம். நடத்தையின் ஊடாகவாவது அவனுக்கு எங்க மார்க்கத்தை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் அவனுக்கு வரும். நான் ஒரு சம்பவம் சொல்றேன், சும்மா ஒரு உதாரணம்.
நான் மீக்கிற நேரம் நடந்தது நான் பிரிட்டிஷ் கவுன்சிலில் இங்கிலீஷ் தெரிந்தானே, கண்டியில் பிரிட்டிஷ் கவுன்சில் இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு நிறைய பேர் எங்களோட பிள்ளைகளும் சில நேரங்களில் போகிறோம். அப்போ அங்கே ஒரு பொம்பளை வந்து முகத்தெல்லாம் மூடி ஒரு பொம்பளை வந்து வந்து அங்கே பதிவு செஞ்சு போனேன். பதிவு செய்யறதுக்கு போனேன். நான் இங்கிலீஷ் படிக்க வந்தீரன், பதிவு செய்ய போனேன். வளர்ந்த பொம்பளை சும்மா கேர்ள்ஸ் அல்ல. அப்போ அங்கே பதிவு செஞ்சவர் சொன்னார், இப்படித்தான் நீங்கள் இஸ்லாமிய உடையை உடுத்துன்னு வாரது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஒன்றே ஒன்று தயவு செஞ்சு முகத்தை மூடிட்டு வருவான், முகத்தை மூடிக்கொண்டு வருவான், மற்ற எல்லாம் மூடிட்டு வாங்க, அது பிரச்சனை ஒன்றும் இல்லை, முகத்தை திறந்துட்டு வாங்க. ஏன்னா டீச்சருக்கு தெரியணும் யார் இது, அப்படித்தானே மாணவி யார் தெரியணுமே, தெரியும். அவ சொன்ன அங்கே இருக்கிற சொன்ன அப்ப இவ அப்போ வானம் வச்சுட்டு போயிட்டான். கொஞ்ச நேரம் விட்டு அவர் கணவனையும் கூப்பிட்டு வந்தான். சண்டை சும்மா போயே அவன் கடைசி சொன்னான், உங்களுக்கு கேளாட்டி நீங்க இங்க படிக்க வானம், வேற எங்கேயாலும் போய் படிங்க, ஏன் சண்டை பிடிப்பா? அப்ப பிள்ளையான ஒரு பிக்சர் அவனுக்கு விழுமா இல்லையா? அவ்வளவு பேருக்கு, அவனுக்கு மட்டுமல்ல, நாங்க எல்லாரும் உட்கார்ந்து நிற்கிற அவ்வளவு பேருக்கும் என்ன படும்? மார்க்கத்தை பாரு இவனுங்கள்ட்ட என்ன படும்? ஏலாட்டி போக வேண்டிய சும்மாவாள். ஏன் ஏன் அந்த கருத்துக்கு வாரு தெரியுமா? வாஜிபுன்னு சொல்லி வச்சீர், மோத்த மூடுறது வாஜிபுன்னு சொல்லி வச்சார். இப்ப சண்டை பிடிக்கத்தானே செய்வான். அவருக்கு தெரியாது இப்படி எல்லாம் அனுமதி இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்கிற விஷயமே அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரியும் ஒரே ஒரு கருத்து தான், அது முகத்தை மூடுறது வாஜிப். அது அவர மதுஹபுக்கே மாற்றம்னு அவருக்கு தெரியும். அவர் பின்பற்ற ஷாபி மதுஹபுக்கே அது மாற்றம். ஷாபி மதுஹபுலே அப்படி கருத்து இல்லை. ஷாபி மதுஹபை சொல்றேன்டா இமாம் ஷாஃபியில கிதாபுல் உம்முலே இருக்கிற, இமாம் ஷாஃபியில எழுத்திலே இருக்கு. அப்ப என்ன இங்க சொல்ல வாரம் என்றால், சிறுபான்மை சமூகத்தை பொறுத்தவரையில நாங்க பிழையான மனப்பதிவுகளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதுல ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் பெண்கள். இப்ப சிங்களாக்களுக்கு தமிழாக்களுக்குள்ள பெரிய ஆச்சரியமான விஷயம், கலந்து பேசி பார்த்தா வழங்கும் ஆச்சரியமான விஷயம் என்றால், நாங்க பள்ளிக்கு எடுக்கிறதில்ல பெண்கள். அவங்களுக்கு அது தெரியும். ஒரு ஒரு அக்குருணையில நடந்த ஒரு ஒரு ஒன்று கூடலின் போது சிங்களாக்களை கேட்டார். நல்ல காலத்துக்கு மூலவி கவனமா தப்பிட்டார். அதுக்கு அழகான ஒரு பதில் ஒன்று சொல்லி தப்பிட்டார். அவன் கேட்டார், இது பாருங்க, எங்கட பெண்கள் பன்சலைக்கு வருவாங்க, இந்து பெண்கள் அவங்களோட இது நீங்க எடுக்கிறல பள்ளிக்கு, எப்படி நியாயம் சொல்றீங்களே? எந்தியாலும் நியாயம் சொல்லுவீங்க அவனுக்கு, எங்களுக்குள்ளால எந்தியாலும் கதைச்சு கிதைச்சு எந்தியாலும் செஞ்சு கொள்ளான்னு வைங்களே, அவனும் சொல்லிடுமா என்ன நியாயம்? அவன் நினைக்கிறேன்டா, இவன் அவனு வணக்க ஸ்தலத்துக்கே பெண்கள் எடுக்கிறாங்க, என்ன கோலம் இவனுகள் இதான் அவன் நினைக்கிறான். இவர் என்ன தெரியுமா சொல்லி தப்பினாரு, பாருங்க இப்பவே எங்கட பள்ளியில இடம் போதா, பெண்களையும் சேர்த்த எவ்வளவு பிரச்சனையா போயிருக்கு. அப்பதான் வேற என்ன செய்ய அவர் அவனுக்கு விளங்கப்படுத்தல, எங்கட பிரச்சனையை விளங்கப்படுத்தினா அவன் கடைசிக்கு தள்ள காய வச்சு எழுப்பிட்டு போவான், இந்த மார்க்கத்துக்கு வந்தது போதும் அப்படி சொல்லி தப்பிட்டார். இல்லாட்டி முடிச்சு.
சரி, அவனும் அது உண்மைதான் ஆயிக்கும்னு பேசாம நான் சொல்ல வாரேன் என்றால் இதுதான் நிலைமை. நாங்கள் இந்த மனப்பதிவைத்தான் அடுத்த சமூகங்களுக்கு கொடுக்குறோம். இது ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த பெண்களோட பிரச்சனை. மேற்கு நாடுகளை பொறுத்தவரையில சரி கூட இங்கிலீஷ்காரனுக்கு இதுதான் முக்கியமான பிரச்சனை. பெண்களும் இஸ்லாமும் முதலாவது பிரச்சனை. எங்க போனாலும் இதைத்தான் இழுப்பான், இழுத்து பேசுவோம். ஏண்ட சொந்த அபிப்பிராயம் என்ன, இமாம் இப்னு தைமியா சொல்லுவாங்க, இப்னு தைமியா சொல்லுவாரு, சிறுபான்மையாக வாழுகின்ற முஸ்லீம்கள் பெரும்பான்மை சமூகத்தோடு, எங்கட சமூகம் உதாரணமா சிங்களாக்களோடு, பெரும்பான்மை சமூகத்தோடு ஏண்ட மட்டும் கூட விலகி நிற்க கூடாது. அப்படி விளங்குதா? முழுக்க வேறுபடுத்தி எங்களை காட்டிக்கொள்ளக்கூடாது, காட்டினா பிரச்சனை வரும். ஏண்ட மட்டும் அவங்களோட எந்த அளவு தூரத்துக்கு ஒரு அளவான ஒத்து போகலுமோ அந்த அளவு போகும். அப்ப எங்களுக்கு வாழே இல்லாட்டி பயங்கரவாதின்னு சொல்லி, ஃபண்டமெண்டலிஸ்ட்னு சொல்லி, இறுகி நாக்கள்னு சொல்லி, இவனோட டிஸ்கஸ் பண்ண வேலான்னு சொல்லி ஒதுக்கி போட்டுருவாங்க. இதுதான். எனவே எப்படி இருக்கணும் என்றால், என் சொந்த அபிப்பிராயம் நான் சொல்றேன், எப்படி பெண்கள் உடை இருக்கணும் என்றால், முதலாவது முகம் கை திறக்கும், ரெண்டாவது கருப்பு உடுக்கக்கூடாது. அப்ப வெட்டி காட்டாது, கருப்பு உடுக்காட்டி சும்மா சாதாரணமாக. இந்த பாருங்க, நாங்க எப்படி உடுத்திருக்கிற ஆண்கள் எல்லாம் மறைஞ்சு தானே. தலைக்கு நல்லா தொப்பியை எருக்கி போட்டுட்டா தலையும் மறைச்சாரு, முகம் கை மட்டும்தான் தெரியும், கால் பாதம் தெரியும், அவ்வளோ. இதே தான் பெண்களுக்கு உண்டே உண்டு அந்த இறுக்கமா உடுக்கக்கூடாது, இறுக்கம் இல்லாம, அந்த கொஞ்சம் இறுக்கம் இல்லாம உடுக்கும். உடுத்து கலர்ல உடுத்துண்டால் ஒரு நோமல் கலர்ல, கவர்ச்சியான கலர்ல நான் சொல்லுவார், ஒரு நோமல் கலர் உடுத்தால் வேறுபடுத்தி காட்டாது, வித்தியாசமாக காட்டாது. ஒரு நாள் சாதாரணமாக இங்க வந்து விடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதனண்டா கருப்பை உடுத்து வெட்டி காட்டு, உடனே திரும்பி பார்க்க வைக்கும், முகத்தை மூடினா இன்னும் திரும்பி பார்க்க வைக்கும். இதுதான் பணத்துக்கு அவன் ஒரு வேறுபடுத்தியே பார்க்க தொடங்கிடுவான். ஒரு இறுகின சமூகம் என்றே பார்க்க தொடங்கி பெண்களுக்கு அநியாயம் செய்யற சமூகம்னு பார்க்க தெரியும். உண்மையில அந்த கருத்து இல்லை எங்கள்கிட்ட, அநியாயம் செய்யற கருத்து இல்லை, நான் சொல்ல வர அதல்ல, அவங்க பார்க்கறது அப்படி. அது எங்களை மார்க்கத்தை விட்டு அவங்க தூரமா போறதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமையும், எங்களை விமர்சிக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்கும். எனவே டாக்டர்ஸ் சொல்ற எப்படி ஒரு டாக்டரே சொன்னார், நான் அதே சொல்றேன், டாக்டரே சொல்றாரு அப்படின்னா இந்த கருப்பு உடுக்கிறது சுகாதாரத்துக்கு கேடு. ஏன்? ஒளியை உள்வாங்கும், வெப்பத்தை அப்படியே உள்வாங்கும், உள்வாங்கினா தலைவலி கூடும், ஏனைய நோய்களும் வரும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, உங்களோட மார்க்கத்துல உடுக்கணுமா கட்டாயம் கருப்பு. அவன் அப்படித்தான் நினைக்கிறான். நாங்க ஓண்டா என்ன எப்படி கருத்து இருப்பான்? மார்க்கம் சயின்டிபிக் இல்லைன்னு இருப்பான். அப்படியே இல்லையா? இந்த மார்க்கம் சுகாதாரத்துக்கு மாற்றமான கருத்தையெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க சொல்லி இவ்வளவுக்கும் கருப்புக்கு எந்த எங்கே ஹதீஸும் இல்லை. கருப்பு கொண்டு எங்கேயாலும் ஹதீஸ் இருக்கா, சுண்ணத்து நிற்கா, பரலின்னு இருக்கா, எங்கேயாலும் நிற்கா, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் கருப்பை தான் உடுக்கிறோம் தொடர்ந்து, என்னவோ வாஜிபு மாதிரி அது உடுத்துட்டு. எனவே அது வெட்டி விளங்குற மட்டும் இல்லை, சுகாதாரத்துக்கு கேடு. யார் டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஒரு தலைவலி பிடிச்ச ஒரு பொம்பளை ஒரு டாக்டர்கிட்ட போயிருந்தாரு, அவன் சொன்னா நீங்க கருப்பை எடுத்தீங்கன்னா சரி வந்து, ஒரே கருப்பு போட்டீங்கிறீங்களே அதை எடுத்தீங்கன்னா சரி வந்து. இதான் உண்மை. டாக்டர்ஸ்ட்டு நீங்கள் கேட்டு பாருங்களேன், எங்கட டாக்டர்ஸ்ட்டே கேட்டு பாருங்களேன், வேற வெளில போக தேவையில்ல கேட்டாலே இதை சொல்லுவாங்க. எனவே நான் சொல்ல வரேன் என்றால், இப்படியான சமூக ரீதியான பல வகையான காரணங்கள் இருக்குது. நாங்கள் பார்த்தது கொஞ்சம் காரணங்கள் இருக்குது. முகத்தையும் கையையும் திறக்கிறது அல்லாஹ் அனுமதிச்ச ஒன்றாக இருக்க வேணும் என்று இந்த சமூக ரீதியான காரணங்களையும் சேர்ந்து எங்களை சொல்லும். சரி, இன்னொரு பாதை இருக்குது. பெண்களின் உடல் உடலும் முழுக்க மூடணும், முழு உடம்பும் அவுரத் என்று சொல்றதுக்கு ஆதாரம் இருக்குதா? இருக்குது. ஆதாரமே இல்லாம ஒரு கருத்து வராது, அப்படித்தானே? ஆதாரம் இருக்குது, ஆனா அந்த ஆதாரம் பலம் இல்லை, அவ்வளவுதான். இப்ப நாங்க ஏற்கனவே சொன்ன முகத்தையும் கையையும் திறக்கலாம் என்றதுக்கான ஆதாரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஒரு தொகை ஆதாரம், சரி தெளிவான ஆதாரம், நேரடியான ஆதாரம், கருத்து வேறுபாடு பட தேவையில்லாத அளவுக்கு பலம் கூட அந்த ஆதாரம். ஆனா முகத்தையும் கையையும் சேர்த்து மூடி முழு உடம்பையும் மூடணும்னு சொல்றதுக்கும் கொஞ்சம் ஆதாரங்கள் இல்லை. அந்த ஆதாரங்கள் பலம் இல்லை. அதுதான் இப்ப விளங்கப்படுத்த போறோம். நான் சொல்ல வரல ஒரு நாளும் நீங்க கவனமா விளங்கிக் கொள்ளணும். முகத்தை மூடுறது கையை மூடுறது முழுக்க பிழைன்னு சொல்ல வரல, சரியா? அல்லது அது என்ன விதத்துன்னு சொல்ல வரல, அல்லது அது அப்படி அங்கீகரிக்கவே முடியாத ஒரு ஆதாரம் அதுக்கு இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கும் ஆதாரம் இருக்கு, அதான் நான் சொல்ல தொடங்கி, அதுக்கும் ஆதாரம் இருக்கு. ஆனா நான் சொல்ல வரேன்டா அந்த கருத்து பலவீனமானது. முகத்தையும் கையை மூடுறது வாஜிபுன்னு சொல்ற கருத்து, முகத்தையும் கையை மூடுறது வாஜிபுன்னு சொல்ற கருத்து பலவீனமான கருத்து, போதுமான ஆதாரங்கள் இல்லாத கருத்து. முகத்தை கையையும் திறக்கேலுமன்னு சொல்றது உச்சம் ஆதாரபூர்வமான கருத்து. அடுத்தது, முகத்தையும் கையையும் மூடணும் என்பது சுன்னத்தும் அல்ல, வாஜிபும் அல்ல, சுன்னத்தும் அல்ல. முகத்தையும் கையை மூடுறது சுன்னத்தும் அல்ல. ஏன் சுன்னத்து அல்ல? சுன்னத்தா இருந்தா சஹாபி பெண்கள் அணிஞ்சிருப்பாங்க. நாங்க பார்த்தோமே, மேலால் பார்த்தோம் நிறைய, அதெல்லாம் சஹாபி பெண்களோடு சம்பந்தப்பட்ட பாது, அப்படித்தானே? இப்ப முகத்தையும் கையையும் மூடுறது சுன்னத்தாக இருந்திருந்தால் எங்க எல்லாருக்கும் முந்தி சஹாபி பெண்கள் தான் அப்படி கொடுத்துருப்பாங்க. சுன்னத்தை பேணுவாங்க தானே, உடுக்கல். பெரும்பாலான சஹாபா சஹாபி பெண்கள்கிட்ட அப்படி ஒன்று இருக்கல, மிக அதிகமான சஹாபி பெண்கள்கிட்ட அப்படி ஒன்று இருக்கு. எனவே அது எதை காட்டுது என்றால் முகத்தையும் கையை மூடுவது ஆகும் என்று மட்டும்தான் சொல்லும். யஜூஸ் ஆகும், சுன்னத்து மட்டும்.
என்றதுதான் மேலே சொன்ன ஹதீஸ்கள் தெளிவாக்குற விஷயம். ஆனா இங்க சொல்ல போற நாங்க என்னண்டா, சிலர் சொல்லுவாங்க முகத்தையும் கையை மூடுறது வாஜிபுன்னு சொல்லுவாங்க. என்ன அவங்களோட ஆதாரம் நாங்க பார்க்க போறோம். உண்மையில அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்குது, அதை யாரும் மறுக்கல, ஆதாரம் இருக்குன்னு எல்லாரும் ஒத்துக்கொள்வோம். ஆனா அந்த ஆதாரங்கள் பலவீனமானவை. எனவேதான் அந்த பக்கத்துக்கு ஆள் குறவு. அப்படி விளக்குதா? கொஞ்சம் இமாம்களும் கொஞ்சம் பேர் தான் அந்த கருத்து சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன? அதுக்கு கொஞ்சம் பேர் சொல்றதால பலவீனம் சொல்ல வரல, கொஞ்சம் பேர் சொன்னாலும் சில நேரங்களை பலமாகி கேளு. ஆனா அந்த ஆதாரங்கள் எடுத்து வாசிச்சு பார்த்தோன்னே எங்களுக்கு விளங்குது அது பலமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி. சரியா? அதைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். பார்த்துட்டு கொஞ்சம் மங்காலையும் இன்னும் கொஞ்சம் போவோம். ரெண்டாவது கருத்து என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன். முதலாவது கருத்து முகமும் கை மணிக்கட்டு கையும் தவிர ஏனைய பகுதிகளை அவ்வளவும் பெண்களுடைய ஏனைய பகுதிகளான அவ்வளவும் அவுரத்தானது, எனவே அவற்றை மறைக்க வேண்டும் என்றது முதலாவது கருத்து. இரண்டாவது அபிப்பிராயம்,